தேவன் அன்பாகவே அப்படின்னா அதை தவிர வேற அவர்கிட்ட இல்லவே எதுவுமே அப்படின்னா கோபம் இல்லைன்னு அர்த்தம். எத்தனை பேர் ஆமேன்? நல்ல செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, கண் திறப்பதாக. தேவன் அன்பாகவும் இருக்கிறார் அப்படின்னா சில நேரம் கோபமாகவும் இருக்கிறாரு, அடிக்கிறவராகவும் இருக்கிறாரு, வியாதியை கொடுக்கிறவராகவும் இருக்கிறாரு, அதுக்கு பிறகு அன்பாகவும் அப்படி போயிரும். ஆனா வேதம் அப்படி சொல்லல. வேதம் தெளிவா சொல்லுது, தேவன் அன்பாகவே அப்படின்னா அந்த அன்பை தவிர வேற அவரிடத்துல இல்லவே இல்லை. தேவன் அன்பாகவே இருக்கிறார். இப்ப இந்த அன்பு என்னங்க பண்ணும்? வாசிப்போம். நீதிமொழிகள் பத்து பன்னிரெண்டு. நீதிமொழிகள் பத்து பன்னிரெண்டு. பகை விரோதங்களை எழுப்பும் எதுங்க? அன்போ சகல பாவங்களையும். அந்த அன்பு யாரு? தேவன். அப்படியானால் தேவன் சகல பாவங்களை மூடுகிறார்.